இந்த பொண்ணை ஒரு கப்பல்ல கைதியா அடைச்சு வச்சிருக்காங்க. அதே கப்பல்ல கீழே எதிரிகள்லாம் ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்தையும் ஏதாவது பண்ணி ஆகணும்னு கரண்ட் கனெக்ஷன் இருக்க ஒயரை ஈரமா இருக்க இடத்துல வச்சு விட்டுறா. அதுக்கப்புறம் சுவிட்சை போட்ட உடனே எல்லாத்துக்குமே ஷாக் அடிக்க ஆரம்பிக்குது. அதுல இருந்து ஒரு ஆள் தப்பிச்சு வரக்காக ஓடி வரான். கரெக்டா அந்த நேரம்னு பார்த்து இந்த சின்ன பொண்ணு அந்த படியில பாலை உருட்டி விட்டுறா. அந்த இடத்துல அவன் தடுக்கி விழுந்து அவன் பல்லெல்லாம் உடஞ்சி ரத்தம் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் கப்பலோட கேப்டனா இருக்கவருக்கு கால் சரியாயிரும். கால்ல இருக்க கட்டெல்லாம் பிரிச்சு ஃப்ரீயா உட்காந்துருப்பாரு. திடீர்னு மேல இருந்து தண்ணியா விழுகிற மாதிரி இருக்கும். பார்த்தா மேல ஒருத்தன் தொங்கிட்டு இருப்பான். அவன் மூக்குல கொஞ்சம் தண்ணி ஏறி அவனுக்கு தும்மல் வந்துடும். கொஞ்சம் ஷேக் ஆனனால அந்த இடத்துல இருந்து கீழே விழுகிறான். பார்த்தா கேப்டனோட கால்லயே வந்து விழுகிறான். அவர் வழியில தெரியாம அந்த கப்பல்ல இருக்க பாம் பட்டன் அழுத்திடுறாரு. அந்த பாதி கப்பலே ஃபுல்லா டேமேஜ் ஆயிடும். அந்த சின்ன பொண்ணு அந்த பொண்ணோட தாத்தாவும் அங்க இருந்து தப்பிச்சிடலான்ட்டு போறாங்க. ஆனா நடுவுல ஒருத்தன் வந்து அவங்க வச்சிருக்க பலூனை புடுங்கிட்டு போயிடுறான். இந்த பொண்ணு அவனும் தப்பிக்க கூடாதுன்னு பால் டியூப்பை புடுங்கிடுது. அது தெரியாம அவன் ஒரு கம்பி எஜ்ஜில போய் நின்றுடுறான். அந்த பலூன்லயே காத்து ஃபுல்லா போயிடும். அந்த கம்பியில பேலன்ஸ் இல்லாம அங்கிட்டு இங்கிட்டு நின்று இருக்கான். கடைசியில எப்படியும் நின்றுடுறான். அந்த நேரம்னு பார்த்து இந்த பொண்ணு காத்த ஊத ஆரம்பிச்சிடுறா. அவனும் பேலன்ஸ் இல்லாம விழுந்துடுறான்.